வணக்கம். தமிழ்நாடுன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒருவேளை அதோட வளர்ச்சி, அதோட தொழிற்சாலைகள், இல்லனா சமூக நீதி வரலாறு. ஆனா இந்த எல்லா முன்னேற்றத்துக்கு பின்னாடியும் ஒரு பெரிய முரண்பாடு ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா இந்தியாலேயே ரொம்ப முன்னேறின மாநிலம். ஆனா இன்னொரு பக்கம் சாதியால ரொம்ப ஆழமா பிளவுபட்ட ஒரு சமூகம். இந்த சிக்கலான புதிரத்தான் நாம இன்னைக்கு அழுக்க போறோம்.
இந்த ஸ்லைட பாருங்களேன். தமிழ்நாடுக்கு ரெண்டு வெவ்வேறு முகங்கள் இருக்கு. ஒரு பக்கம் கல்வி, சுகாதாரம், சமூக நீதின்னு பல விஷயங்கள்ல ஒரு முன்னோடி மாநிலமா இருக்கு. இன்னொரு பக்கம் அதோட அரசியல்லையும் சரி, சமூக வாழ்க்கையிலயும் சரி, சாதி இன்னைக்கும் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கு. இந்த ரெண்டு எதிரெதிரான உண்மைகளும் ஒரே இடத்துல எப்படி ஒன்னா பயணிக்க முடியும்? இதுதான் நம்ம தேடலோட ஆரம்ப புள்ளி.
இதுதான் நாம இன்னைக்கு பதில் தேட போற முக்கியமான கேள்வி. பொதுவா ஒரு மாநிலம் வளர வளர அங்க இருக்கிற சமூக பிளவுகள் எல்லாம் குறையும்னு தானே நம்ம நினைப்போம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் அப்படி நடக்கல? இந்த கேள்விக்கான பதில நாம அதோட தனித்துவமான வரலாற்று பக்கங்களை தான் தேடணும். சரி, முதல் பகுதி, ஒரு பேரரசின் வீழ்ச்சி. இப்போ நம்ம கொஞ்சம் காலத்துல பின்னாடி போய் தமிழ்நாட்டோட தனித்துவமான வரலாற்று பாதைய ஆராய போறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பாக்குற முரண்பாடுகளோட எல்லா வேர்களும் அதோட கடந்த காலத்துல தான் ஆழமா புதைஞ்சிருக்கு.
இத நாம சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் சமூகத்தோட சாதி கட்டமைப்பு வட இந்தியாவிலிருந்து ரொம்பவே வேற மாதிரி இருந்துச்சு. வட இந்தியாவுல பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர்னு 4 அடுக்கு வர்ண முறை இருந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டுல வரலாற்று ரீதியா சிம்பிளா ரெண்டே பிரிவுதான். பிராமணர்கள், அப்புறம் பிராமணர் அல்லாதவங்க. தலித்துகள் அவங்க இந்த ரெண்டு அமைப்புக்குமே வெளியில தான் வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த அடிப்படை வித்தியாசம்தான் பின்னாடி வந்த எல்லா அரசியல் மாற்றங்களுக்கும் ஒரு அடித்தளமா அமைஞ்சது.
இந்த டைம்லைன் பாருங்க. இது ஒரு பெரிய சமூக புரட்சிக்கான ஆரம்ப புள்ளிகளை காட்டுது. 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல பிரிட்டிஷ் ஆட்சியில பிராமணர்கள் தான் அரசு வேலைகள்ல பெரிய ஆதிக்கத்துல இருந்தாங்க. இதுக்கு ஒரு எதிர்வினையா பிராமணர் அல்லாத சமூகத்தை சேர்ந்த படிச்ச செல்வாக்கானவங்கெல்லாம் ஒன்னு சேர்ந்து நீதி கட்சியா ஆரம்பிச்சாங்க. ஆனா இது வெறும் ஒரு அரசியல் அதிகார போட்டியா இருந்தத ஒரு முழுமையான பண்பாட்டு புரட்சியா மாத்துனது நம்ம தந்தை பெரியாரோட சுயமரியாதை இயக்கம்தான்.
பெரியாரோட இந்த கருத்து இருக்கு பாருங்க, அது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அவர் சாதிய சும்மா ஒரு சமூக பழக்கம்னு பாக்கல. அதுக்கு பதிலா திராவிட மக்களை அடிமைப்படுத்த ஆரிய பிராமண ஆதிக்கம் யூஸ் பண்ண ஒரு கருவியா தான் பார்த்தாரு. மதத்தையும் பண்பாட்டையும் கேள்வி கேட்ட இந்த கருத்தியல் தான் தமிழ்நாட்டோட அரசியலின் போக்கிய மொத்தமா மாத்தி அமைச்சது.
பகுதி 2, ஒரு புதிய ஆதிக்கம். சரி, திராவிட இயக்கம் பிராமண ஆதிக்கத்தை வெற்றிகரமா நீக்கிடுச்சு. ஆனா கதை அதோட முடியல. ஒரு இடத்துல அதிகாரம் போனா அந்த இடத்த நிரப்ப இன்னொருத்தங்க வருவாங்க இல்லையா? அப்படி வந்தவங்க யாரு? அதனால என்ன எதிர்பாராத விளைவுகள் ஏற்பட்டுச்சு? அதுதான் கதையோட அடுத்த அத்தியாயம்.
இதான் மானுடவியலாளர்கள் வெற்று மையம், அதாவது த ஹாலோ சென்டர் அப்படின்ற ஒரு தியரி மூலியமா விளக்குறாங்க. இது நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு பிரமிட் இருக்கு. அதோட உச்சியில இருந்த கல்லை மட்டும் எடுத்தாச்சு. ஆனா பிரமிடோட மத்த அடுக்குகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. அதே மாதிரி அதிகார மையத்துல இருந்த பிராமணர்கள் நீக்கப்பட்டாங்க. ஆனா சாதிங்கிற அந்த படிநிலை கட்டமைப்பை மட்டும் அப்படியே இருந்துச்சு.
இந்த அதிகார மாற்றம் எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ். ஸ்டெப் 1, பிராமண ஆதிக்கம்ங்கிற பொது எதிரி பலவீனமாக்கப்பட்டார். ஸ்டெப் 2, இதனால அதிகார மையத்துல ஒரு வெற்றிடம், ஒரு வேக்யூம் உருவாச்சு. ஸ்டெப் 3, பிராமணர் அல்லாதோர் அப்படிங்கிற ஒரே கொடை கீழே இருந்த மக்கள் தொகையிலையும் நில உடைமையிலையும் பலமா இருந்த இடைநிலை சாதிகள் அந்த வெற்றிடத்தை வேகமா நிரப்பி புது ஆதிக்க சக்திகளா உருவெடுத்தாங்க. இந்த டேபிள் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை காட்டுது. இப்போ கர்நாடகா மாதிரி மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா 1-2 சாதிகள் தான் மாநிலம் முழுக்க ஆதிக்கம் செலுத்தும். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்ல. இங்க ஆதிக்கம் பகுதி வாரியா பிரிஞ்சு கிடக்கு. வடக்குல அரசியல் அணிதிரட்டல் மூலமா வன்னியர்களும், தெற்குல தங்களோட வீர மரபுகளை வச்சு தேவர்களும், மேற்குல பொருளாதார கட்டுப்பாட்டின் மூலமா கவுண்டர்களும் அதிகார மையங்களா இருக்காங்க. இது ஒரு சிங்கிள் ஆதிக்கம் இல்ல, பல ஆதிக்கங்களோட ஒரு தொகுப்பு. பகுதி 3, எதிர்ப்பும் பதிலடியும். சரி, இப்போ இந்த புதுசா வந்த இடைநிலை ஜாதி ஆதிக்கத்துக்கு எதிரா பல வருஷமா அடக்கப்பட்டிருந்த ஒரு குரல் ரொம்பவே ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சது. அதுதான் தலித் சமூகங்களோட அரசியல் எழுச்சி. இதுதான் தமிழ்நாட்டோட சமூக அரசியல் கதையோட அடுத்த முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்.
1990கள் ஒரு முக்கியமான திருப்புமுனையா இருந்துச்சு. அப்போதான் தலித் மக்கள் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிச்சாங்க. அதாவது திராவிட இயக்கத்தோட பலன்கள் தங்களுக்கு முழுசா வந்து சேரல, திராவிட கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமா இடைநிலை சாதிகளோட நலன்களை மட்டும்தான் பிரதிநிதித்துவப்படுத்துதுன்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதோட விளைவா தங்களுக்குன்னு ஒரு சுதந்திரமான அரசியல் பாதைய அவங்க உருவாக்க தொடங்கினாங்க.
ஆனா நம்ம ஒன்ன புரிஞ்சுக்கணும், தலித்துங்கிற அடையாளத்தையும் நம்ம ஒரே மாதிரி பாத்திர முடியாது. இந்த ஸ்லைடு காட்டுற மாதிரி அந்த அடையாளத்துக்குள்ளே பல சமூகங்கள், படிநிலைகள், வேறுபாடுகள் எல்லாம் இருக்கு. நில உரிமையாளர்களா இருக்கிற சமூகங்கள், மக்கள் தொகையில பெரிய சமூகங்கள், ரொம்பவே ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வரலாறும் தனிப்பட்ட அரசியல் நோக்கங்களும் இருக்கு.
சரி, இந்த புது ஆதிக்கத்துக்கும் தலித் எழுச்சிக்கும் நடுவுல நடக்கிற மோதலுக்கு மையப்புள்ளி எது தெரியுமா? அதுதான் அகமண முறை. சிம்பிளா சொன்னா, தன் சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அந்த எழுதப்படாத விதி. இது சும்மா ஒரு சமூக பழக்கம் மட்டும் இல்ல, இது நிலத்தையும் சொத்தையும் அதிகாரத்தையும் ஒரு சாதிக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான கருவி.
இந்த மேற்கோள் பாருங்க, இது ஒரு அதிர்ச்சியான ஆனா மறுக்க முடியாத உண்மையை சொல்லுது. சாதி கௌரவம் பெண்களோட உடலோட பிணைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆணாதிக்க சமூகத்துல சாதியோட தூய்மையையும் அதோட எல்லைகளையும் காப்பாத்துற பாரம் பெண்களோட தோள் மேலதான் சுமத்தப்படுது. அவங்களோட உடல் சாதி அதிகாரத்தை காப்பாத்துற ஒரு போர்க்களம் மாதிரி பார்க்கப்படுது.
இதோட நேரடி விளைவுதான் சாதி பெருமைங்கிற பேர்ல நடக்கிற கொடூரமான வன்முறைகள். குறிப்பா ஒரு தலித்தானும் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த பெண்ணும் காதலிக்கும் போது அது ரெண்டு தனி நபர்களோட அன்பா பார்க்கப்படுறதில்ல. அதுக்கு பதிலா தங்களோட சாதி அதிகாரத்துக்கே விடப்பட்ட ஒரு சவாலா, ஒரு அரசியல் அவமானமா பார்க்கப்படுது. கோகுல்ராஜ், இளவரசன் இவங்கள மாதிரி எத்தனையோ பேர். இவங்களோட உயிர் பறிப்பு இந்த கொடூரமான யதார்த்தத்தோட மறக்க முடியாத வடுக்கள்.
சரி, நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். சாதியின் நவீன மாற்றம். இவ்ளோ மாற்றத்துக்கு அப்புறமும் சாதி எப்படி இன்னைக்கும் உயிரோட இருக்கு? அது அழிஞ்சு போச்சா, இல்ல புது அவதாரம் எடுத்திருக்கா? நம்ம அடையாளத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு இந்த பகுதியில பார்க்கலாம்.
நாம ஆரம்பிச்ச அதே முரண்பாட்டுக்கு மறுபடியும் வர்றோம் பாருங்க. ஒரு பக்கம் சென்னையில இருக்கிற ஐடி பார்க் மாதிரியான நவீன பொருளாதார இடங்கள்ல தீண்டாம ஒன்னா உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்ற பழைய சாதி விதிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அர்த்தம் இல்லாம போயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அரசியல் களத்துல என்ன நடக்குது? அங்க ஒவ்வொரு ஓட்டும் முக்கியங்கிறதால சாதி அடையாளம் முன்னாடி விட ரொம்ப தீவிரமா அணிதிரட்டப்படுது.
அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். சாதி அழியல, அது வெறுமனே தன்னோட வடிவத்தை மாத்திக்கிச்சு, அவ்வளவுதான். அதாவது அது உருமாறி இருக்கு.
இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்துனே சொல்லலாம். இன்னைக்கு சாதிங்கிறது புனிதம், தீட்டு மாதிரி பழைய மத ரீதியான படிநிலைகளை பத்தி இல்ல. அதுக்கு பதிலா அரசாங்கத்தோட வளங்கள், படிப்பு, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் இப்படிப்பட்ட நவீன உலகத்தோட வாய்ப்புகளுக்காக சண்டை போடுற ஒரு இனக்குழு மாதிரி ஒரு போட்டி அடையாளமா, அதாவது காம்படிட்டிவ் ஐடென்டிட்டியா மாறிடுச்சு.
கடைசியா இந்த மேற்கோள் தமிழ்நாட்டோட முரண்பாட்டை ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டுது. ஒரு மடிக்கணினியும் ஒரு அரிவாளும் சங்கடமான மௌனத்தில் அருகருகே இருக்கும் ஒரு மாநிலம். டெக்னாலஜி வளர்ச்சியும் பழமையான சமூக பிளவுகளும் ஒரே நேரத்துல இங்க பயணிக்குது. இந்த சங்கடமான மௌனம் எப்போ எப்படி கலையும்? இதுதான் நம்ம ஒவ்வொருத்தர் முன்னாடியும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. நன்றி.